உங்கள் முதல் கேள்வி. 1. எந்த நாட்டில் மக்கள் கல் ரொட்டி சாப்பிடுகிறார்கள்? A India, B China, C Pakistan, D Africa. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி பாகிஸ்தான். உங்கள் அடுத்த கேள்வி. 2. எந்த பறவை அதன் மூளையின் பாதியை தூங்க வைக்க முடியும்? ஏ கிளி, பி வௌவால்கள், சி மயில், டி வாத்து. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி வாத்து. உங்கள் அடுத்த கேள்வி. 4. எந்த காய்கறி ஒரு மாதத்திற்கு கெட்டுப்போவதில்லை? ஏ தக்காளி, பி பாகற்காய், சி பூசணிக்காய், டி உருளைக்கிழங்கு. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி பூசணிக்காய். உங்கள் அடுத்த கேள்வி. 4. எந்த காய்கறி ஒரு மாதத்திற்கு கெட்டுப்போவதில்லை? ஏ தக்காளி, பி பாகற்காய், சி பூசணிக்காய், டி உருளைக்கிழங்கு. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி பூசணிக்காய். உங்கள் அடுத்த கேள்வி. 5. மனித காதில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஏ புள்ளி 3 எலும்பு, பி புள்ளி 5 எலும்பு, சி புள்ளி 7 எலும்பு, டி ஒன்று கூட இல்லை. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி ஒன்று கூட இல்லை. உங்கள் அடுத்த கேள்வி. 6. இந்தியாவில் உள்ள எந்த நதியை தொட மக்கள் பயப்படுகிறார்கள்? ஏ கங்கை நதி, பி யமுனா நதி, சி காவேரி நதி, டி கர்மநாஷா ஆறு. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன.
உங்கள் சரியான பதில் டி கர்மநாஷா ஆறு. உங்கள் அடுத்த கேள்வி. 7. யானை எந்த நிறத்தை பார்த்து பைத்தியம் பிடிக்கிறது? ஏ மஞ்சள் நிறம், பி சிவப்பு நிறம், சி பச்சை நிறம், டி கருப்பு நிறம். உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஏ மஞ்சள் நிறம். உங்கள் அடுத்த கேள்வி. 8. மனித உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஏ .210, பி .206, சி 200, டி 202. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி .206. உங்கள் அடுத்த கேள்வி. 9. ஒரு பாம்பு தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் தூங்க முடியும்? ஏ .5 ஆண்டுகள், பி .4 ஆண்டுகள், சி .3 ஆண்டுகள், டி .2 ஆண்டுகள். உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி .3 ஆண்டுகள். உங்கள் அடுத்த கேள்வி. 10. ஜலேபி எந்த நாட்டில கண்டுபிடிக்கப்பட்டது? A India, B Iran, C China, D America. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி ஈரான். உங்கள் அடுத்த கேள்வி. எந்த பழம் 200க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்துகிறது? ஏ வாழைப்பழம், பி மாம்பழம், சி பப்பாளி, டி பெல்பத்ரா. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. இதற்கான பதில் கருத்துப்பெட்டியில் எழுதவும்.
எனது யூடியூப் சேனலுக்கு குழு சேரவும் மற்றும் வீடியோவை லைக் செய்து பகிரவும்.